இந்த படம் எடுக்கிறவர்கள் வில்லன்களோட கதாபாத்திரம் எப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா பிக் பாஸ் ஷோவை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஐடியாக்கள் எடுக்கலாம். எப்படி எப்படி விதவிதமான வில்லன்கள் போலி முகங்கள் வந்து உள்ளுக்குள்ள வர்றாங்கன்னு. Raanav, என்ன Raanav இது இப்படி கேவலமா பண்றீங்களே? ஆ? மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் கடந்த பதினேழு வருடமா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டு பதினேழு வருடங்களாக அவர் எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு அவமானங்கள், இதெல்லாம் தாண்டி அவருடைய நம்பிக்கை, அவருடைய உழைப்பு, பல மனிதர்கள் எல்லாத்தையும் பார்த்து தான் இப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட நீங்க நடிச்சீங்கன்னா உங்களோட நடிப்பு எடுபடுமா? ஆ? எப்பயுமே கஷ்டப்பட்டு உழைப்பின் மூலம் முன்னுக்கு வந்த நபர்கள் சில பேரை பார்த்தோன்னே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப மக்கள் செல்வன் அவர்கள் கரெக்டா தான் இந்த ராணஃபை அறிஞ்சு வச்சிருக்காரு. சோ Raanav பற்றி திடுக்கிடும் உண்மைகள் அன்ஷிதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அன்ஷிதாக்கே லைன் போட்டிருக்கான் அப்படின்னா எப்படிப்பட்ட ஆள் அப்படி என்பதை பாருங்க, சரிங்களா? லைவ்ல நடந்த உண்மை. அடுத்தது Muthukumaran ரசிகர்கள் ரெடியா இருங்க. அவருக்கு உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி நிறைய எதிரிகள் வந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் முத்து தான் டைட்டில் வின்னர்னு. அதை தடுப்பதற்கு நிறைய வேலைகள் நடக்குது. துபாய் மியூசிக்கு, அதுக்கப்புறம் தாத்தா மற்றும் பல. ஒரு படத்துல கூட இவ்வளவு வில்லங்க இருக்க மாட்டாங்க. சரி விடுங்க, ஒரு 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 நேர்மையா இருக்கிறவங்களுக்கு வீரனுக்கு இப்படியான தடைகள் வருவது சகஜம்தான். சரி, Muthukumaran அவர்களுடன் பன்னெண்டு பேர் இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்ல வந்திருக்காங்க. இந்த வாரம் தலைவர் அல்ல தலைவி, அது என்ன கதை, எப்படி ஆச்சு அப்படின்ற விடயங்களை இந்த வீடியோல வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் பார்க்க போற விடயம் ராணஃபோட கேவலமான ஒரு முகம், பொய்யான ஒரு முகம். எப்போ எரும மா எரும மாடு நான் சொல்லியிருப்பேன், இந்த எரும மாட்டுக்கு தான் சூடு சொன்னே இருக்காது. மழையோ வெயிலோ பனியோ குளிரோ அதுக்கு வந்து எதுவுமே தெரியாது, எப்பயுமே அது ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்ப மனுஷனா பிறந்த மனித பிறவிக்கு ஒருத்தங்க ஒரு நமக்கு ஏதோ ஒரு விதத்துல சப்போர்ட்டிவா இருக்கிறாங்க அப்படின்னாலா அவங்களுக்கு வந்து உணர்வு. அதுவும் அப்ப சுத்தி வர கேமரா இருக்கு அப்படின்னுக்குள்ள ஏதாவது ஒரு பேச்சுக்காவது அந்த நபரை வந்து நான் நல்ல மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்த Raanav, இந்த ராணஃபோட ராணஃபுக்கு கிடைச்ச அந்த கைதட்டல்களும் சரி, ராணஃபை மோட்டிவேட் பண்ணதும் சரி, எனக்கு தெரிஞ்சு அங்க இருக்கிற வீடு அங்க இருக்கிற இந்த நபர்கள்ல முத ஒரே ஒரு நபர் Muthukumaran தான். Muthukumaran சப்போர்ட் பண்ண அளவுக்கு ராணவுக்கு அங்க யாருமே சப்போர்ட் பண்ணல, சரி, அதான் உண்மை. ஆனா அதை கூட இந்த ராணஃபால புரிந்து கொள்ள முடியாமல் இருக்குன்னா, தூங்குறவன் எழுப்பலாம், தூங்குற மாதிரி இருக்கிறவனே எழுப்ப முடியாதுன்னு நம்ம நேத்து போட்ட வீடியோல சொல்லியிருப்போம். அது உறுதியாயிட்டு. என்ன அப்படின்னா இந்த ராணஃப்ன்றது பக்கா ஃபேக்கு.
எப்படி சொல்லலாம், பொண்ணுங்களுக்கு என்ன வலிகிறது அப்படி வேணா எடுத்துக்கொள்ளுங்க. இல்லை அப்படின்னா பணக்காரிகளை நல்லா செட்டிலான நபர்கள் நபர்களை லைன் போற நபர் அப்படி வேணாலும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். என்னன்னா அன்ஷிதா அவர்கள் சொல்லியிருப்பாங்க ஒரு விடயம் என்னன்னா, இந்த Raanav வந்த உடனே பிக் பாஸ்க்கு வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தோடனே அவங்க கிட்ட தான் வளைஞ்சு கொண்டு போனா, சிரிச்சு சிரிச்சு பேசினா, நான் வந்து ப்ரோ அப்படின்னு அதுக்கப்புறம் போயிட்டான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா கிட்ட வந்து அந்த லைன் போடுற வேலை வந்து பண்ணி கொண்டிருக்காரு. இவர் இன்னொரு இடத்துல நேற்று லைவ்ல சொல்லியிருக்காரு, நான் வந்து கண்டென்ட்டுக்காக தான் பண்றேன் அப்படின்னு. நீ எப்ப வந்து நீ கண்டென்ட்டுக்காக லவ் இது பண்ணணும் அப்படின்னு அப்ப எடுத்தியோ உன்னிட்ட சரக்கு இல்லை, மண்டையில மூளை இல்லை அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப எவ்வளவு தூரம் ஃபேக்கா இருந்திருக்காரு அப்படி என்பது இந்த விடயங்களை கூட்டி கழிச்சு பார்க்க தெரியுது. இவருக்கு முத்துவை பிடிக்காது. முத்து முத்து மேல வன்மத்தில் இருக்காரு. ஏன்னா முத்து கிடைக்கிற கிடைக்கிற புகழ் முத்து தான் அந்த டைட்டில் வின்னர் அப்படின்றதுல போய் கொண்டிருக்காரு. அப்படின்னுக்குள்ள இந்த நபர் முத்துவோட உண்மையா பழகல. அதே நேரத்தில் இந்த நபருக்கு எல்லாமே தெரியும். சௌந்தர்யா இவரை எப்படி கேவலப்படுத்தினாங்கன்னு தெரியும். இவர் எதையும் மறக்கல, எல்லாம் ஞாபகத்துல வச்சிருக்காரு. ஆனா இவர் வந்து சௌந்தர்யாவாச்சே, ஒரு பொண்ணு, பணக்காரி, வெளியில பிஆர் சப்போர்ட் இருக்கு, அப்ப எப்பயாவது ஹெல்ப் பண்ண ஹெல்ப் ஆகும் இல்ல. இப்ப பவித்ரா இல்லைன்னா அது அடுத்தது சௌந்தர்யா. அதுக்கு தான் ஐயா வந்து எல்லாம் பண்ணி கொண்டிருக்காரு. அப்பவே நம்ம டவுட் பட்டுட்டோம். அது வந்து இப்ப லைவ் வந்து பார்க்க கிளியர் ஆகுது எப்படிப்பட்ட போலி அப்படி என்பது. சரிங்களா? அன்ஷிதா அன்ஷிதா அவர்களுக்கிட்டே நீ சிரிச்சுக்கிட்டு போயிருக்க அப்படின்னா வெளியில அனுப்பி விடுங்க மக்களே. சரிங்களா? ஸோ அதான் Muthukumaran அவர்களுக்கு நான் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்ற ஒரு வார்த்தை தான், நல்லவனா இருக்கலாம் ஆனா ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது கண்ணா அப்படின்னு தலைவர் வந்து அவரை மீட் பண்ற பல இளையவர்களுக்கு சொல்லியிருப்பாருன்னு நண்பர் சொல்வாரு. சரிங்களா? கபாலி படத்துல நடிச்சவர் வந்து என்னுடைய நண்பரோட அண்ணன். சரிங்களா? அப்ப சொல்வாரு, சொல்லியிருக்கார் தலைவர், புத்தகத்திலேயே எழுதி கொடுத்திருக்காரு அந்த வா வாசகத்தை. சரி, அப்படி இருக்கக்குள்ள இதை நான் ஏன் சொன்னேன்னா, இவ்வளவும் வன்மத்துக்குள்ள வச்சிருக்க அந்த Raanav நேத்து நைட்டு முத்துக்கிட்ட திரும்ப போய் பேசுறாரு, எனக்கு கேம் புரியல, என்னன்னு ஞாபகம் வச்சிருக்கிறது, பாவம் முத்துக்கு தெரியல இது பக்கா ஃபேக்குன்னு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல முத்து வந்து அவருக்கு அதை மோட்டிவேட் பண்றாரு, டிப்ஸ் கொடுக்குறாரு. எனக்கு முத்துவை பார்க்க பாவமா இருக்கு மக்களே. சரிங்களா? சுத்தி வர எல்லாம் பாம்பா இருந்தா என்னங்கடா இது? சரி, ஸோ ஒரே ஒரு ஹோப், ஒரே ஒரு வெளிச்சம் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் தான். அது முத்துக்கும் தெரியும். அதைத்தான் முத்து பல தடவை சொல்லியிருப்பாரு, நான் இந்த வீட்டுல நம்புறது ரெண்டே ரெண்டு பேர், ஒன்னு பிக் பாஸ், இன்னொன்னு சேது அண்ணா அப்படின்னு அவர் தெளிவாக தான் இருக்காரு. அவருடைய நல்ல விடயங்கள் அவரை பாதுகாக்கும். ஓகே, சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன் லிஸ்ட், இந்த வாரத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட். அதுக்கு முதல் தலைவர் தலைவி, அதுல வந்து விஷால் வர்சஸ் மாஞ்சேரி, அந்த போட்டியில மாஞ்சேரி அவர்கள்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வாரத்துக்கு தலைவி அப்படி என்பதான் வருகின்ற அப்டேட், சரிங்களா? இந்த வார நாமினேஷன்ல முத்துக்குமரனோட பேர் இருக்கு, அவரோட சேர்த்து பன்னெண்டு பேர். நான் வந்து பாக்குறது முத்து நாமினேஷன்ல இருக்காரா இல்லையான்றது. முத்து இருந்தாருன்னா முத்துக்கு தான் நம்மளுடைய வட்டாரம் ஃபுல்லா ஓட்டு. முத்து நாமினேஷன்ல என்னன்னா நம்ம அதை பற்றி கவலையப்பட மாட்டோம். சரி, இந்த வாரம் Muthukumaran இருக்காரு. ஓட்டிங்ல பதிமூணு பேர் யார் யாருன்னா, ஒன்னு Muthukumaran அவர்கள், ரெண்டு பவித்ரா ஜனனி, மூணு தர்ஷிகா, நாலு விஷால், அஞ்சு சாச்சனா, ஆறு ஜாக்லின், ஏழு ராயன், எட்டு அருண், ஒன்பது சௌந்தர்யா, பத்து வர்ஷினி, பதினொன்று ஆனந்தி, பன்னெண்டு Raanav, பதிமூணு சிவகுமார். சரிங்களா? பதிமூணு பேர் வந்து நாமினேஷன்ல இருக்காங்க. முத்து ரசிகர்கள் தெறிக்க வர்றோம், சும்மா வேற லெவல்ல அந்த ஃபர்ஸ்ட் ஸ்பாட் வந்து நம்ம அடிச்சு தூக்குறோம், சரிங்களா? இனி எல்லாமே வேற மாதிரி பண்ணணும், வெறித்தனமா இறங்கணும். ஸோ கலக்குறோம், ஜெயிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம் டைட்டில. சரி, ஓகே. யாரு வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படின்னா, இந்த Raanav அது பக்கா ஃபேக்கு, தூக்கிடலாம். தூக்கக்கூடிய நபர்களை சொல்றேன், சரிங்களா? இந்த சௌந்தர்யா வந்து எப்படியும் இந்த கண்டென்ட்டுக்காக உள்ளுக்குள்ள வச்சிருப்பாங்க. அந்த அம்மாவுக்கு ஒஃபிஷியல் ஓட்டெல்லாம் இல்லை, அவங்களுக்கும் சரி ஜாக்லினுக்கும் சரி, அவங்கெல்லாம் அந்த முதலாவது ரெண்டாவது இடத்துல இது வரைக்கும் வரவே இல்லை, சரிங்களா? ஆனா வச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்களை வச்சு சில கண்டென்ட் எடுக்கணும் இல்ல, வில்லன் இருந்தா தானே ஹீரோக்கு வேலை, சரியா? ஸோ அதனால அதனால நம்ம தூக்க வேண்டியவங்களை பார்த்துருவோம். Raanav ஒன்று, அடுத்தது ஆனந்தி, அடுத்தது சிவகுமார். எனக்கு தெரிஞ்ச இந்த மூணுல ஒன்று ஒரு விக்கெட் போகும் அப்படி என்பது என்னுடையது. டபுள் எவிஷனா இருந்தா சிவகுமார் Raanav அல்லது சிவகுமார் ஆனந்தி அல்லது ஆனந்தி Raanav, இந்த மூணு மூணுல ரெண்டு போகும் அப்படி என்பது என்னுடைய கணிப்பு மக்களே, சரிங்களா? ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம ஓட்டிங் ஆரம்பிச்ச உடனே Muthukumaran அவர்களுக்கு உங்களுடைய ஓட்டை வந்து செலுத்துங்க. முத்துக்காகத்தான் மக்களே இந்த ஷோ மேல எனக்கு அவ்வளவு பெரிய ஒரு Muthukumaran அண்ட் விஜய் சேதுபதி அண்ணா, இந்த ரெண்டு பேரும் தான் இந்த ஷோவோட வெளிச்சம், இந்த ஷோவோட ஹோப்பு. இன்னொரு தகவல், வைல்ட் கார்டு என்ட்ரி இன்னொரு ஐம்பது நாளுக்கு அப்புறம் அதிரடியா வருவாங்க அப்படின்றது தகவல். அதை பற்றி தகவல் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம சொல்றோம். யார் வருவாங்க? ரவி சார் வந்தா நல்லா இருக்கும். ஓகே மக்களே, நன்றி.